Hi friends, welcome to Yashikar. நம்ம எல்லாருமே ரொம்பவே ஆர்வமாக எதிர்பார்த்துட்டு இருக்கிறது என்ன அப்படின்னா, விஜய் டெலி அவார்ட்ஸ் எப்போ வரப்போகுது, எப்போ வரப்போகுது அப்படின்னு ரொம்பவே பரபரப்பாக எதிர்பார்த்துட்டு இருக்கோம். அந்த ஒரு ரியாலிட்டி ஷோ நம்ம Vijay tele awards kings and queens அப்படின்னு சொல்லி ஒரு ஸ்பெஷலான ஒரு ஷோ. லாஸ்ட் டைம்லாம் கூட இந்த எலெக்ஷன் ஓட்டு அப்படின்ற மாதிரி எல்லாம் போட்டிருந்தாங்க. உங்கள் எல்லாருக்குமே தெரியும்னு நினைக்கிறேன். நம்ம ஃபேவரட்டான ஆர்டிஸ்ட் எல்லாருமே அவங்களுக்காக கேன்வாஷ் பண்ணுறது அந்த மாதிரி ஒரு ரியாலிட்டி ஷோஸ் எல்லாமும் வச்சுருந்தாங்க. இது வரைக்கும் ரியாலிட்டி ஷோக்கு வராத நம்மளோட சுவாமி பிரியங்கா கூட அந்த ரியாலிட்டி ஷோக்கு வந்திருந்தாங்க. எல்லாருக்குமே தெரியும்னு நினைக்கிறேன். இப்போ வந்து கிங்ஸ் குயின்ஸ் அப்படின்னு சொல்லி வச்சுருக்காங்க. இந்த கிங்ஸ் குயின்ஸ் அப்படின்றது என்ன ஸ்பெஷல் அப்படின்னா, விஜய் டிவியில் சீரியல் டெலிகாஸ்ட் ஆகிட்டு இருக்க சீரியலில் ஆஃப்டர்நூன் ஸ்லாட் தனியாக, ஈவினிங் ஸ்லாட் தனியாக இருக்குமா, இல்லை ரெண்டு சீரியல்ஸுமே ரெண்டுமே வராங்களா அப்படின்னு தெரியல. ஆனால் ஹீரோ ஹீரோயின் ரெண்டு பேருமே வராங்க. ஒரு ஸ்பெஷலான ஒரு ரியாலிட்டி ஷோவாக இருக்க போகுது. உண்மையிலேயே எல்லாருமே ஆர்வமாக எதிர்பார்த்துட்டு இருக்கோம். ஏன்னா நம்ம பார்க்காத ஆர்டிஸ்ட்லாமும் இந்த ரியாலிட்டி ஷோவில் பார்க்கலாம் அப்படின்ட்டு. நம்ம சுவாமியும் இங்கே சென்னை ஷூட்டில் தான் இருக்கார். கண்டிப்பாக சுவாமி, லக்ஷ்மி பிரியா ரெண்டு பேருமே கலந்துக்குவாங்க. அதே மாதிரி நம்மளோட வெற்றி வசந்த் அண்ட் கோமதி பிரியா அவங்களுமே கலந்துப்பாங்க. ஏன்னா அவங்க ஆனால் மலையாளம் ஷூட்டில் இருக்காங்க அப்படின்னு நினைக்கிறேன். எனக்கு கன்ஃபார்மாக தெரியலை. மேபி இதுக்காக வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது இந்த ஷோவுக்காக. என்ன ஒரு வருத்தம் அப்படின்னா, வெற்றி அபி அவங்கள ரொம்பவே மிஸ் பண்ணுவோம். திரவியம் அப்புறம் அவங்களோட பேர் பண்ணி நடிக்கிறாங்க இல்லையா, அவங்களும் கண்டிப்பாக இந்த ரியாலிட்டி ஷோவுக்கு வந்துடுவாங்க. ஏன்னா கிங்ஸ் குயின்ஸ் அப்படின்னும் போது அவங்களுமே இருக்காங்க. முடிஞ்ச சீரியல் ஆர்டிஸ்ட்லாமும் வந்தால் நல்லா தான் இருக்கும். வருவாங்களான்னு தெரியலை, பார்க்கலாம், வெயிட் பண்ணி என்ன நடக்குது அப்படின்ட்டு ரொம்ப ஆர்வமாக தான் இருக்குது.